Edappadi Palanisami அணியில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் கனவுலகத்திலே தான் இருக்கிறாங்க. அந்த கனவு விட்டுட்டு என்னைக்கு வந்து நிஜ வாழ்க்கைக்கு வர்றாங்கன்னு தெரியல. இன்றைக்கி அந்த மாதிரி தான் நடக்குது. இப்போ கிருஷ்ணகிரியில் பார்த்தா கேபி முனுசாமி சொல்கிறாரு, ரெண்டு கோடி தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறார். மதுரையில் பார்த்தா ஆர்பி உதயகுமார் ரெண்டரை கோடி தொண்டர்களுடைய தலைவன் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறார். இது ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. நம்ம போகிற போக்கில் நம்ம ஏதாவது பேசிட்டு போனால் நம்பினவே நம்பட்டும், நம்பாதவன் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்களா, இல்லை உண்மையிலேயே இது இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு கோடி தொண்டர்கள்லாம் இங்கே வந்து கிடையாது. நிறைய பேர் ஆர்பி உதயகுமார் சொல்கிற மாதிரி ரெண்டரை கோடி தொண்டர்களும் கிடையாது, கேபி முனுசாமி சொன்ன மாதிரி ரெண்டு கோடி தொண்டர்களும் கிடையாது. அம்மா இருக்கிற காலத்தில் ஒன்றரை கோடி தொண்டர்கள் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து த தமிழகத்தில் வந்து ஆட்சி செய்கிற காலத்தில் அவங்களுடைய ஆளுமைக்கு வந்து ஒன்றரை கோடிக்கு மேலே வாக்குகள் வாங்கி அதிமுக வந்து தனிச்சு ஆட்சியெல்லாம் அமைச்சது. ஆனால் இப்போல்லாம் வந்து புகழ்றது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆகிறதுனால என்ன பண்ணுறது, அவரை புகழ்ந்து எப்படியாவது வந்து மக்களை நம்ப வைக்கணுங்கிறதுக்காக இந்த ஆட்கள்லாம் வந்து வேலை செய்கிறது. எடப்பாடி பழனிசாமி தூக்கி பிடிக்கிறாங்க. ஓரளவு தூக்கி பிடிச்சா பரவாயில்ல, பனைமரம் உயரத்துக்கு தூக்கி பிடிச்சா அங்கேருந்து போட்டால் என்ன ஆகும், பணம் பழம் தெரிச்சிடும். அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இங்கே வந்து நிலவுது. ஆசை யாரை விட்டுச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆசை யாரை விட்டுச்சு? யாரையும் விடலை. பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆசைப்பட்டார், ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டார். இன்னைக்கு கட்சி சின்ன வண்ணமாக போச்சு. இப்போ தொண்டர்கள் எதிர்த்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு கே கேள்வியை கேட்கறதுக்கு, ஒரு உரிமையை கேட்கறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா தொண்டர்களுடைய உரிமையும் அங்கே ஒன்றுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி வந்தவொடனே தொண்டர்களுடைய உரிமையெல்லாம் பறிச்சுக்கிட்டார். எல்லாம் பறித்து தான் இன்றைக்கி வந்து அவர் பொதுச் செயலாளராக இருக்கார். இதில் வந்து ரெண்டு கோடி தொண்டர்கள் அப்படிங்கிறாங்கன்னா ரெண்டு கோடி தொண்டர்கள் எங்கேருந்து கணக்கெடுத்தாங்க? பாரதி உதயகுமார் சொல்கிறார் ரெண்டரை கோடி தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர். ரெண்டரை கோடி தொண்டர்கள் எங்கே இருக்காங்க? மதுரையில் பார்த்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு எடப்பாடி பழனிசாமி எப்படி தொண்டர்களை சேர்க்க சொன்னார் அப்படின்ட்டு. இப்போ மதுரை மாநகரில் ஏதோ ஒரு வார்டுன்னு நினைக்க அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கைலாம் எப்படி நடந்திருக்கு, ஓட் லிஸ்ட்டை பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓட் லிஸ்ட்டை பார்த்து எழுதுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வார்டுக்கு ரெண்டாயிரம் பேர் சேர்க்கணும் அப்படின்னா இருக்கிற ஒரு அறநூறு பேர் ஒரு ஐநூறு பேர் ஓகே, ரெண்டாயிரம் பேர் சேர்க்கணும்னா ஓட் லிஸ்ட்டை பார்த்து தான் எழுதணும். அதில் என்ன போலியான ஒரு உறுப்பினர் கார்டு தான் நிறையா இருக்குது. அதை ஒருத்தர் வந்து வெட்ட வெளிச்சமாக வந்து மீடியாவோடையும் பேசிட்டார். எடப்பாடி பழனிசாமி இருக்க பூரா போலியான ஒரு உறுப்பினர்கள் தான், உண்மையான உறுப்பினர்களே கிடையாது அப்படின்ட்டு. இப்போ உண்மையான உறுப்பினர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க? இது ஒரு கேள்வி இருக்குல்ல. எடப்பாடி பழனிசாமி பக்கம் போலியான உறுப்பினர் இருக்காங்க அப்படின்னா, அதிமுக உறுப்பினர் இருக்காங்கன்னா, உண்மையான அதிமுக உறுப்பினர்கள் யார் பக்கம் இருக்காங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க. இதையே நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுத்து அவர்கள் கையிலே கொடுக்கணும்னு சொல்லி தர்மயுத்தம் நடத்துகிறவர் ஐயா ஓபிஎஸ். அப்போ யார் பக்கம் தொண்டர்கள் இருப்பாங்க? அப்போ ஐயா ஓபிஎஸ் ஒரு பக்கம் தானே தொண்டர்கள் இருப்பாங்க. இப்போ ரெண்டு கோடி தொண்டருங்கிறதும் ரெண்டரை கோடி தொண்டருங்கிறதும் ஒரு போலியான ஒரு முகங்களோடு தான் இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே அலைகிறாங்க. ஆசை பொதுநலம்லாம் இங்கே கிடையாது. பொதுநலம் வந்து இருந்தது அப்படின்னா எல்லாருமே ஏப்பா எடப்பாடி பழனிசாமி நீ வந்து தொண்டர்களுடைய உரிமையை இப்படிலாம் பண்ணிட்டியே, ஒரு தொண்டர்கள் வந்து தலைவனை தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு விதி இருந்துச்சு, ஒரு தொண்டன் தலைமை பொறுப்புக்கு வர மாதிரி விதி இருந்துச்சு, இப்படியெல்லாம் மாற்றி போட்டியே, இதெல்லாம் நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கணும்ல. அதை அங்கே கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. காசு பணத்துக்கு மிஞ்சினது எது இருக்குது சொல்லுங்கள்? காசு தான் இங்கே ரொம்ப முக்கியம். காசு பணம் தான் ரொம்ப முக்கியம். அதை கொடுத்தா யார் வாயை வேணாலும் அடைச்சிடலாம். அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். இப்போ ரெண்டு கோடி தொண்டருங்கிறாங்க, ரெண்டரை கோடி தொண்டருங்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து கனவுலேயே இன்னும் வாழ்கிறாங்க. நிஜ வாழ்க்கைக்கு இன்னும் அவங்க வந்து வரவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க இன்னும் நிஜ வாழ்க்கைக்கு வரல. நிஜ வாழ்க்கைக்கு வந்தாங்கன்னா தெரியும். இப்போ வந்து ரெண்டரை கோடி தொண்டர்களையும் பொதுச் செயலாளர், ரெண்டு கோடி தொண்டர்களையும் பொதுச் செயலாளர். ஏன் பாராளுமன்ற தேர்தலில் வெறும் எண்பத்தெட்டு லட்சம் வாக்கு மட்டும் வாங்கணும்? ரெண்டரை கோடி உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்கல்ல, சும்மாவா? ரெண்டரை கோடி உறுப்பினருங்க. அந்த ரெண்டரை கோடி உறுப்பினர்கள் ஓட்டு போட்டிருந்தா இன்றைக்கி நாற்பது பாராளுமன்ற தொகுதி, இது தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி நாற்பது தொகுதி ஜெயிச்சுக்கலாமே. வெறும் எண்பத்தெட்டு லட்சம் வாக்கு. அப்போ ரெண்டு கோடிங்கிறீங்க, ரெண்டரை கோடிங்கிறீங்க, அப்போ தொண்டர்கள்லாம் எங்கே? அப்போ ஒரு போலியான ஒரு தொண்டர்களுக்கு ஒரு தலைவனாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கார். உண்மையான தொண்டர்களுக்கு தலைவனாக அவர் இல்லை அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சா? ஆர்பி உதயகுமார் பேசுகிறதும் இப்போ கேபி முனுசாமி பேசுகிறதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? அப்போ ஒரு போலியான தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி போலி பொதுச் செயலாளராக இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிகவோட கூட்டணி வச்சு அவங்க வாங்கின வாக்கு எவ்வளவுன்னா வெறும் ஒரு கோடி தான். எடப்பாடி பழனிசாமியே தேர்தல் ஆணையத்தில் எப்படி கொண்டு கொடுத்துருக்கிறாரு? நான் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் அப்படின்னு கொண்டு கொடுத்துருக்கிறாரு. அவர் ஒன்றரை கோடி தொண்டருங்கிறாரு. அதுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கா? ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும்ல. எங்கள்கிட்ட வந்து ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்குது, என்கிட்ட வந்து ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்குன்னு பேசுகிறாங்கன்னா ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும்ல. அவங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஆதாரம்லாம் கிடையாது. சும்மா வாய் பேச்சுக்கு எதையாவது பேசி விட்டு போயிட வேண்டியதான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் நம்புனா நம்புங்க, நம்பாட்ட போங்க, அந்த நம்புனா தான் சோறு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி கதை தான் இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ரெண்டரை கோடி தொண்டர்களுக்கும் ரெண்டு கோடி தொண்டர்களுக்கும் இவர் வந்து பொதுச் செயலாளராக இருக்கார் அப்படின்னா பெரிய மெகா கூட்டணி நேரம் அமைச்சிருக்கணுமே. நேரம் கட்சிகள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தேடி வந்திருக்கணுமே. யாருமே வரமாட்டேங்கிறாங்களே. எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஏன் கேபி முனுசாமியும் ஆர்பி உதயகுமாரும் பேசுகிறதான் பார்த்தா காதில் ரத்தம் வந்துடும் போல, அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. ஒரு உண்மை நிலையை அறியாமல் பேசுகிற பேச்சுக்களை நம்ம எந்த கணக்கில் சேர்த்துக்கிறது? எப்படியாவது பேசி மக்களை நம்ப வச்சு ஓட்டை வாங்கி நம்ம முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கணக்கு போடுறாரு.
அந்த கணக்குக்கு தகுந்த மாதிரி இந்த இப்படி ஆட்கள், அந்த K P Munusamy, R B Udhayakumar, இந்த இவர் இப்போ ராஜன் செல்லப்பா, நத்தம் விஸ்வநாதன், சி வி சண்முகம், இப்படி ஆட்களை வச்சு வெளியில் வந்து இப்படிலாம் பேசுங்க அப்படின்னு சொல்லி பேச விட்றது. அவங்களும் கூவி கூவி தான் பேசி பேசி தான் பார்க்குறாங்க. ஒரு புண்ணியமும் இல்லாமல் போகுது. எடப்பாடியுடைய அரசியலே பாருங்களேன், இப்போ வர வர எப்படி போகுதுன்னு பாருங்கள். சமீபத்தில் உள்ள சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த வழக்கு ஒன்று விசாரணைக்கு வந்துச்சு. அதில் நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் தொண்டர்கள் வச்சு நீங்கள் முதல்ல பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தீங்களா, தொண்டர்களால் பொதுச் செயலாளர் வந்தீங்களா, கட்சியினுடைய விதிகளின்படி நீங்கள் பொதுச் செயலாளரா அப்படின்னு தான் சொல்லி கேள்வி கேட்டாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமினால எந்த பதிலும் சொல்ல முடியல. அதனால எடப்பாடி பழனிசாமி போட்டிருந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு. இங்கே தொண்டர்கள் தொண்டர்கள்னு கூவிட்டே இருக்காங்களே தவிர இன்னைக்கு தொண்டர்களுக்காக இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன செய்தார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. தொண்டர்கள் விருப்பப்படி நான் ஒரு கூட்டணி அமைச்சர் அமைச்சிருக்காரா? இப்போ தொண்டர்கள் வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தேர்தலை வந்து வெற்றி பெற்றாங்களா? தொண்டர்கள் நினைக்கிறது என்ன? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா ரெண்டு பேருமே வந்து இந்த அதிமுகங்கிற பேர் இயக்கத்தை வந்து சரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்து போனாங்க. பல வெற்றிகளை கொடுத்தாங்க. முப்பத்தி ரெண்டு காலம் ஆட்சியும் அமைச்சாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியில் என்ன பண்ண முடிஞ்சுச்சு? இங்கே தொண்டர்கள் தொண்டர்கள்னு சொல்கிறதே வந்து ஒரு பொய் தான். தொண்டர்கள்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, தொண்டர்கள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி வெறுத்துடக்கூடாதுல்ல, அதனால தொண்டர்களையும் லேசாக சேர்த்துக்கிறது. இன்னைக்கு ஒரு தொண்டன் கூட ஒரு பொதுச்செயலாளர் பதவியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு உரிமை வந்து அவனுக்கு கிடையாது. பொதுக்குழுவாக பார்த்து நாங்கள் வந்து பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ தொண்டர்களை பற்றி பேசுகிறாங்களா, எங்களுக்கு ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க, எனக்கு வந்து ரெண்டு கோடி தொண்டர்களுக்குன்னு சொல்லி பேசுகிறாங்க இல்லையா? அந்த தொண்டர்களுக்கு என்ன உரிமை நீங்கள் கொடுத்தீங்க? இருக்கிற உரிமையை பறிச்சது தானே மிச்சம். இப்போ அதான் ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி தான், கனவுலேயே மிதந்துட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அணியினர் நிஜ உலகத்துக்கு வந்தாங்க அப்படின்னா இங்கே நடக்கக்கூடிய கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்தாங்க அப்படின்னா கட்சியை ஒருங்கிணைச்சிருவாங்க. சும்மா அப்படியே மிதந்துக்கிட்டு அப்படியே போனாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் மேலேயே போக வேண்டியதான், கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய தலைமையாகவும் எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஒரு சரியான கூட்டணி அமைக்கக்கூடிய தலைமையாகவும் எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டு இந்த கூட்டணியை வந்து நல்ல கூட்டணி, மெகா கூட்டணி சொல்லிட்டு தொண்டர்கள்ட்ட போய் திணிக்க பார்க்குறாரு. ஆனால் தொண்டர்கள் இதை நம்புறதாகவும் இல்லை. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையும் உங்களுடைய அரசியல் வரலாறு எங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. எங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, எங்களுடைய உரிமையை எப்படி அவர் எங்களுக்கு வாங்கி மீட்டெடுத்து கொடுத்துருவாரு, நாங்கள் அவர் பின்னாடி இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர் பின்னாடி தொண்டர்கள் நிற்கிறாங்க. இப்போ கேபி முனுசாமியாக இருக்கட்டும், ஆர்பி உதயகுமாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சொன்னது சுத்த பொய், அக்மார்க்கு பொய். இதை யாரும் நம்ப மாட்டாங்க.
எடப்பாடி பழனிசாமி பற்றி எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். இனிமேல் தொண்டர்களை பற்றி எடப்பாடி பழனிசாமி அணியினர் பேசுகிறது தான் ரொம்ப வேடிக்கையாகவும் இருக்குது. இன்றைக்கி வந்து தொண்டர்களுக்கான ஒரு தலைவனாக இருக்கார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி புகழலாம். அது வந்து ஒரு விளம்பரத்துக்காக மட்டுமே அதை பயன்படுத்திக்கணுமே தவிர அது வாக்காகவே மாறாது. அப்படி வாக்காக மாறி இருந்தால் பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியும் அவங்க வென்றிருக்கணும். சும்மா வந்து நான் தொண்டர்களுக்கு நான் பொதுச் செயலாளர், நான் இத்தனை தொண்டர்கள் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு சும்மா பூச்சாண்டி காட்டிட்டு போகிறதெல்லாம் இங்கே யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. மக்களும் தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமி யாருங்கிறத ரொம்ப தெளிவாக விரல் நுனியில் வச்சுருக்கிறாங்க. இந்த தேர்தலில் சரியான ஒரு பாடத்தை போட்டுவாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தால் வெற்றி, ஒருங்கிணை எடப்பாடி பழனிசாமி மறுத்தா எடப்பாடி பழனிசாமி இந்த அரசியலை விட்டு காணாமாக்குற அளவுக்கு தொண்டர்கள் இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதை எண்ணி உணர்ந்து செயல்பட்டால் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.